சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து ஜெயத்தை குறித்து பார்த்து கொண்டே வருகிறோம். இன்னைக்கு யாத்திராகமம் 10வது அதிகாரம் 7வது அதிகாரம் 10-11வது வசனம். தன் கோலை போட்டான், அது சர்ப்பமாயிற்று. எகிப்தின் மந்திரவாதிகளும் தங்கள் மந்திர வித்தையினால் அப்படி செய்தார்கள். 21வது வசனம். நதியின் தண்ணீரையெல்லாம் இரத்தமாய் மாறி போயிற்று. நதியின் மீன்கள் செத்து நதி நாறி போயிற்று. நதியின் தண்ணீரை குடிக்க எகிப்தியர் கூடாமற் போயிற்று. எகிப்தின் மந்திரவாதிகளும் தங்கள் மந்திர வித்தையின்படி அப்படியே செய்தார்கள். நான் இதை வாசிக்கும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஜெயிக்கிறவர்களுக்கு இருக்கக்கூடாத ஒரு காரியம் என்ன அப்படின்னா, பதிலுக்கு பதில் செய்கிறது. நீங்கள் அப்படி செய்வீங்களா, நானும் அப்படி செய்வேன், நீங்கள் அப்படி பேசுவீங்களா, நானும் அப்படி பேசுவேன் அப்படின்ட்டு பார்வோன் என்ன செய்கிறான், தன்னுடைய மந்திரவாதிகளை கொண்டு ஏற்கனவே அவங்க செய்தது எகிப்துக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிற ஒரு காரியம். என்ன நான் ப்ரூவ் பண்ணணுன்ட்டு இன்னும் அதிக பாதிப்பை ஏற்படுத்தும்படியாக அந்த மந்திரவாதிகள் மூலமாக பார்வோன் செய்கிறான். நம்ம லைஃப்பில் எவ்வளவு தான் நம்ம பொறுமைசாலியாக இருக்கணும்னு நினச்சாலும் சில இடங்களில் நம்ம என்ன செய்கிறோம், பொறுமையை இழந்து போயிடுறோம், பதிலுக்கு பதில் பேசிடுறோம். என்னது, சுய மரியாதையை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். அந்த கௌரவம், அந்த ஈகோ, இதெல்லாம் நம்மளை என்ன செய்யுது, திரும்ப ஒருவேளை நம்ம பக்கம் கரெக்டாக இருக்கும், அவங்க பேசுகிறது ரொம்ப தவறாக இருக்கிறதுனால பதில் செய்யணுங்கிறதுனால நம்ம சில நேரம் டக்குன்னு பேசிடுறோம். இது வந்து ஹியூமன் கேரக்டராகவே இருந்தாலும் பதிலுக்கு பதில் செய்கிறது எப்படிப்பட்ட ஒரு காரியம்னா, நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு நாமளே தடை கற்களை வைக்கிறது போல் அது சமம். நீங்கள் வந்து காலையில் ஒரு உங்களுக்கு உங்கள் வீட்டில் பிள்ளைகள் இருக்கிறாங்க, ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படின்னா 8:30க்கு வேன் வந்துடும், ஸ்கூல் பஸ் வந்துடும், 8:15 ஆயிடுச்சு. அப்போது பக்கத்து வீட்டில் இருந்து ஒரு அக்கா வந்து, தெரியும் உங்ககிட்ட நேற்று நடந்த ஏதோ இன்டர்நேஷ்னல் நியூஸையோ இல்லை நம்ம தேசத்துக்குள்ளே நடந்த ஏதோ ஒரு காரியத்தையோ குறித்து உங்ககிட்ட பேச வந்தால் உங்களால் அதை கவனித்து கேட்க முடியுமா? ஒன்று என்ன சொல்லுவீங்க, நான் இப்போ பிஸியாக இருக்கேன், இப்போ பேச முடியாதுன்றவீங்க. இல்லை என்ன செய்வீங்க, உட்காருங்க, பிள்ளையை அனுப்பிச்சதுக்கப்புறம் பார்க்கலான்னு சொல்லுவீங்க. ஏன்னா நீங்கள் உங்களுடைய முழு கவனத்தையும் பிள்ளையை ரெடி பண்ணி அனுப்புகிற காரியத்தில் நீங்கள் இருக்கிறதுனால உங்களால் மற்றவங்க பேசுகிறத கேட்கவோ அதுக்கு பதில் சொல்லவோ கூடாத ஒரு இடத்துல நீங்கள் இருப்பீங்க. நீங்கள் உண்மையாகவே ரொம்ப என்கேஜ்டாக இருக்கீங்க, நம்மளுடைய நேரத்தை ரொம்ப உபயோகமாக நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய திங்கிங் மூலம் நம்ம சங்கீதம் 1ல் வாசிக்கிற மாதிரி இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து தியானிக்கிற மனுஷன், கர்த்தருடைய வேதத்தை குறிச்சோ இல்லை கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் செய்ய வேண்டிய ஏதோ ஒரு காரியத்தை குறிச்சோ, நீங்கள் முன்னேற வேண்டிய ஏதோ ஒரு பிஸ்னஸை குறிச்சோ வேலையை குறிச்சோ ஏதோ ஒரு காரியத்தில் உங்கள் ஃபோக்கஸ் இருக்கும்போது இப்படிப்பட்ட சில காரியங்களில் நம்ம நேரத்தை செலவிட்டு அதனால் நம்ம ஃபோக்கஸை டைவர்ட் பண்ணி அவங்களுக்கு பதில் சொல்ல நம்மளுக்கு நேரம் இல்லாமல் இருக்குன்னு வைங்களேன், நாம் ஜெயிக்கிறவர்களாக இருக்கிறோன்னு அர்த்தம்.
ஏன்னா உண்மையான ஜெயம் அப்படிங்கிறது மற்றவங்களை பழிவாங்க கூட நமக்கு நேரம் இல்லாத அளவுக்கு நம்ம பிஸியாக இருக்கோம் அப்படின்னா நம்ம உண்மையாகவே ஜெயிக்கிற பாதையில் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். உங்கள் குடும்பத்திலேயே யாரோ ஒருத்தர் உங்களை குறித்து அவதூறாக பேசிட்டாங்க, இன்னொரு தடவை அவங்கள மீட் பண்ணும்போது கண்டிப்பாக நான் கேட்டே ஆவேன், 4 வார்த்தை நறுக்குன்னு பேசியே ஆவேன் அப்படின்ட்டு உங்கள் மைண்டில் அதை வச்சு அதை பில்டு பண்ணி பில்டு பண்ணி உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு விசேஷம் வரும்போது அந்த நாள் அன்னைக்கு அந்த காரியத்தை மொத்தமாக இத்தனை நாள் அவங்கள எப்படியெல்லாம் பேசணும்னு நம்ம நினச்சோமோ இது எல்லாத்தையும் வைத்து நம்ம பேசி முடிச்சிடலாம். அவங்கள வந்து திட்டி தீர்த்தாச்சு, பதிலுக்கு பதில் சொல்லியாச்சு, அவங்க வந்து பதில் பேச முடியாத அளவுக்கு அவங்க வாயை அடைச்சிட்டோம், நம்ம ஜெயிச்சிட்டோம். ஆனால் இத்தனை நாளாக நம்ம எவ்வளவு மணி நேரம் இந்த அனாவசியமான காரியத்தில் நம்ம செலவழிச்சிட்டோம். இன்றைக்கி அவங்கள பதில் பேசி அவங்க வாயை திறக்க விடாமல் பண்ணிட்டோம். ஆனால் அவங்க ஏற்கனவே பேசின வார்த்தை அப்படி தான் இருக்குது, அதுக்கு பதில் தான் பேசியிருக்கோமே ஒழிய அந்த வார்த்தை மாறப்போகிறதே இல்லை. ஆனால் நம்மளுடைய நேரம் இதனால் செலவழிஞ்சு நம்மளுக்குள்ளே இருக்கிற எமோஷ்னல் ஸ்டெபிலிட்டி அதனால் குலைக்கப்பட்டு நம்மளுக்குள்ளே இருக்கிற சமாதானம் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகி அந்த அந்த கோபம் அந்த வெறுப்பு நம்மளுக்குள்ளேயே ரொம்ப நாளாக தக்க வைத்து ஒரு நாள் வெளிப்படுதே. அப்போ நம்மளுடைய எனர்ஜி, கர்த்தர் நமக்கு கொடுத்த சமாதானம், இன்பிட்வீன்லலாம் சர்ச்சுக்கு போயிருப்போம், இன்பிட்வீனில் வசனம்லாம் வாசிச்சிருப்போம், இதெல்லாம் வீணாக்குகிறது போல நாமளே நம்மளுடைய ஜெயத்திற்கு தடையாக வைக்கிற இப்படிப்பட்ட பதிலுக்கு பதில் செய்கிற காரியம் ஜெயிக்கிறவர்களுக்கு அழகே கிடையாது. சிஸ்டர், உங்களை யாராவது பேசினா நீங்கள் சும்மா இருப்பீங்களா அப்படின்னா, எல்லா மனுஷங்களுக்கும் ஏதுவானது தான் பதில் பேசுகிற காரியம். ஆனால் கர்த்தருக்குள்ள வளர வளர நம்மளை என்ன செய்வார்னா, கர்த்தர் பேசணும்னு நம்ம நினைக்கிற நேரத்தில் சில தடைகளை நம்ம வாழ்க்கையில் கர்த்தரே ஏற்படுத்துவார். பேச விடாதபடி கர்த்தர் நம்மளை தடுத்து என்ன செய்வார், நம்ம அந்த குற்றத்தை ஏற்படுத்தாதபடி கர்த்தரே நம்மளை காத்துக்கொள்வார். கர்த்தர் பார்த்தீங்களா, 10 வாதையை அனுப்பி பெரிய காரியங்கள் மூலமாகத்தான் அந்த எகிப்தியர்கிட்ட இருந்து இஸ்ரவேலை விடுவிக்கணும்னு கர்த்தர் ஏற்கனவே பிளான் பண்ணிட்டாரு. ஆனால் எகிப்தோட மந்திரவாதிகளுக்கு அப்படி இல்லை, நீ சொல்லு நான் பதில் சொல்கிறேன், நீ இதை பண்ணுவியா நான் திரும்ப பண்ணுறேன், நீ தவளைகளை உருவாக்கியா நானும் தவளைகளை உருவாக்குறேன், என் தேசம் நாறி போனால் எனக்கு என்ன, நீ தண்ணியை ரத்தமாக்குறியா, ஏற்கனவே குடிக்க தண்ணி இல்லை, நதி வந்து நாறுது, நானும் அப்படி பண்ணுறேன். அப்போ ஏற்கனவே தனக்கு நடந்த ஒரு மோசத்திற்கு இன்னும் அதிக மோசத்தை ஏற்படுத்துகிற விதமாக அவங்க எதிர்வினை ஆற்றுகிறாங்க. ஒருத்தங்க நம்ம மேலே கோபத்தை காட்டுறதே ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு சம்பவம். அந்த சம்பவத்தை இன்னும் கடினமாக்குற மாதிரி நம்ம கோபத்தோடு நடக்கிறது நம்மளுடைய சமாதானத்தையும் குடும்பத்தோடைய சந்தோஷத்தையும் கெடுக்கும்.
அப்போது நம்ம கர்த்தருக்குள்ளே வளர வளர தான் அந்த எபிலிட்டியை நம்ம வளர்த்து கொள்ள முடியும். நார்மலாக டக்குன்னு ஒரு ஹியூமனால் இப்படி தன்னை நோக்கி வருகிற ஒரு வார்த்தையை தடுத்து நிறுத்துறதற்கு நம்ம சரீரத்துலேயும் ஆவியிலையும் அந்த பலன் இல்லை. ஆனால் கர்த்தர் நமக்கு அந்த பலனை கொடுத்து நம்மளை இந்த தவறை செய்ய விடாமல் கர்த்தர் தடுப்பார். அதற்கு நம்ம என்ன செய்யணும்? இந்த வேதத்தை நம்ம தொடர்ந்து வாசிக்கும் போது எப்படி நடக்கணும், எப்படி நடக்கக்கூடாது, எப்படி செய்யணும், எப்படி செய்யக்கூடாதுன்னு ஒவ்வொரு காரியமாக தேவன் கற்றுக் கொடுப்பார். இந்த காரியத்தில் எனக்கு தேவன் கற்றுக் கொடுத்தது, பதிலுக்கு பதில் செய்யாத, பதிலுக்கு பதில் பேசாத, பதிலுக்கு பதில் பழி வாங்குவேன்னு இருக்காத. யாரோ என்னைக்கோ செய்த காரியம் என் வாழ்க்கையில் இன்னைக்கும் என்னை கஷ்டப்படுத்துதேன்னு அவங்கள குறிச்சதான கசப்பை உன் இருதயத்தில் நீ வைக்காத. உனக்கு நான் ஒரு பெரிய திட்டத்தை வச்சுருக்கேன், உன்னுடைய ஃபோக்கஸ் எல்லாம் அந்த திட்டத்தில் இருக்கணுமே ஒழிய கடந்து வந்த பழைய காரியத்தையே நினச்சிக்கிட்டு உன் இருதயத்தில் நிரப்ப வேண்டிய நன்மைகளை அதை நிரப்ப விடாதபடி இந்த பழைய குப்பைகள் நிரப்பி இருக்கு, அதெல்லாம் தூக்கி வெளியே போடுன்னு இந்த காரியத்தில் எனக்கு கற்றுக் கொடுத்தார். நீங்களும் உங்கள் லைஃப்பில் யாரை குறிச்சாவது கசப்பில், விரோதத்தில், வைராக்கியத்தில் இதை கேட்டே ஆகணும் அப்படின்னு ஏதாவது நினச்சிட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்டிவிட்டியை, உங்களுடைய எதிர்காலத்தை கர்த்தர் உங்கள் மேலே வைத்திருக்கிற அந்த பெரிய திட்டத்திற்கு இது ரொம்ப தடையாக இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி தெரிஞ்சுக்கோங்க. அதெல்லாம் விட்டுட்டு உங்கள் ஃப்யூச்சரை குறித்து, கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற திட்டத்தை குறித்து நினச்சி பாருங்களேன். இதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு விட்டுட்டு போயிடுவீங்க. God bless you.